வணக்கம். இந்தியாவோட ஒரு பகுதி எங்களுக்கு சொந்தம்னு நேபாள் சீனா கிட்ட முறையிட்டதா சொல்லப்படுது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவ் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் அபினவ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இந்தியாவோட அண்டை நாடாக இருந்து வருகிறது நேபாள். முன்பு உலகத்தோட ஒரே ஹிந்து நாடு அப்படின்ற பெருமையை இந்த நாடு பெற்றிருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிந்து நாடாக இருக்கிற வரைக்கும் இந்தியாவோட நேபாள் மிக நெருங்கிய நட்புறவையும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதன் பிறகு நேபாளில் புரட்சி ஏற்பட்டு கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டோட ஆட்சியை கைப்பற்றினாங்க. கம்யூனிஸ்டுகளோட ஆட்சி நேபாளில் ஏற்பட்ட பிறகே ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட் அப்படின்றது நேபாளில் ஊறிப்போன ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் தற்போது நேபாளினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் ஷர்மா ஓலி. இவர் நேபாள் கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்மனாக இருந்து வருகிறார். இவர் எஸ்சிஓ மாநாட்டுக்காக சைனாவுக்கு போயிருக்காரு. அவர் ஜி ஜின்பிங்கை பெய்ஜிங்ல சந்திச்சிருக்காரு. ஜி ஜின்பிங்கை சந்திக்கும் போது அவர் இந்தியா மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியா, நேபாள், சைனா இந்த மூன்று நாடுகளுடைய ட்ரை ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் லிப்பு லேக். அந்த லிப்பு லேக் இந்தியாவிற்கு சொந்தமான ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. ஆனா அந்த பகுதி நேபாளுக்கு சொந்தம் அப்படின்னு ஜி ஜின்பிங் கிட்ட முறையிட்டுள்ளார் நேபாள் பிரதமர் ஓலி. அது மட்டும் இல்ல, கடந்த மாதம் இந்தியாவிற்கு சீனாவினுடைய foreign affairs minister Wang Yi வந்திருந்தாரு. அவர் வந்திருந்த போது இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையில இந்த பைலேட்டரல் ரிலேஷன்ஸை சுமூகமா எப்படி கொண்டு போறது அப்படின்ற விஷயம் விவாதிக்கப்பட்டு ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையிலான இந்த வர்த்தகத்தை லிப்பு லேக் வழியா நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு வந்து எடுக்கப்பட்டது. இந்த முடிவை குறிப்பிட்டு ஜி ஜின்பிங் கிட்ட அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணியிருக்காரு நேபாளோட பிரதமர் ஓலி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, லிப்பு லேக் அப்படின்றது நேபாளுக்கு சொந்தமான இடம். ஆனா அந்த இடத்தை இந்தியா வந்து அபகரிச்சு வச்சிருக்கு. அது வழியா சீனா வந்து இந்தியாவோட வர்த்தகம் பண்றது தவறு. அதனால உடனடியா சீனா இந்த வர்த்தக தொடர்பை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஜின்பிங் கிட்ட வலியுறுத்தி இருக்கார் நேபாளினுடைய பிரதமர் ஓலி. இதை தொடர்ந்து பெய்ஜிங்கோட இந்த நேபாள் எம்பசி இருக்கும் இல்லையா, அவங்களும் வந்து ஒரு பிரஸ் ரிலீஸை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பிரஸ் ரிலீஸ்ல India china இடையே இந்த லிப்பு லேக் வழியாக நடைபெறும் இந்த வர்த்தகம் குறித்த ஒரு ஸ்ட்ராங் அப்ஜெக்ஷன் எழுப்பப்பட்டிருக்கு. ஆனா இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியா மேல நேபாள் பிரதமர் ஓலி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அதிபர் ஜி ஜின்பிங் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு முக்கியமான அறிவுரையையும் ஓலிக்கு வழங்கியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, லிப்பு லேக் வந்து தற்போது இந்தியாவிடம்தான் உள்ளது. அது குறித்த ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா அதை நேபாள் இந்தியா கிட்ட தான் பேசி தீர்க்கணுமே தவிர சைனா கிட்ட இது குறித்து பேச முடியாது. இது இந்தியா நேபாள் இடையிலான விவகாரமே தவிர இதுல நாங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓலி அவர்களுக்கு அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். ஸோ இந்த விஷயம் இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரியாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்குமே பார்டர் டிஸ்பியூட் இருந்தது. ஒரே மாசத்துல அந்த பார்டர் டிஸ்பியூட் முடிவுக்கு வந்துருச்சு. வந்த நிலையில சீனாவிற்கு இதுவரை ஆதரவாக இருந்த நேபாள் கம்யூனிஸ்ட் தலைவர், நேபாளினுடைய பிரதமர், அவரே இந்தியா பத்தி ஒரு குற்றச்சாட்டை ஜி ஜின்பிங் கிட்ட வைக்கிறாரு. ஆனா அந்த குற்றச்சாட்டை புறம் தள்ளி இருக்கிறார் சீன அதிபர் ஜி ஜின்பிங். சரி, இது ஒரு புறம் இருக்க, இந்த லிபுலேக் தொடர்பான சர்ச்சைக்கு ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறு இந்த காலத்துல ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் நேபாளுக்கும் இடையில, அதாவது கிங்டம் ஆஃப் நேபாளுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்துக்கு பேரு சுகௌலி ட்ரீட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ட்ரீட்டியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவிற்கும் நேபாளுக்கும் இடையிலான பார்டரை வந்து டிமார்க்கேட் பண்ணக்கூடியது தான் இந்த ட்ரீட்டி. ஸோ இந்த ட்ரீட்டி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மகாகாளி அப்படின்ற ஒரு நதி ஓடுது. அந்த நதிக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் நேபாளுக்கு சொந்தம் என்றும், மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் இந்தியாவிற்கு சொந்தம் என்றும் அந்த ட்ரீட்டில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை அன்னைக்கு நேபாளும் ஏத்துக்குச்சு. ஸோ இந்த ஒப்பந்தத்துல இந்தியாவிற்கும் சரி நேபாளுக்கும் சரி தற்போது எந்த குழப்பமும் கிடையாது. ஆனா இந்த ஒப்பந்தத்தை எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்றதுல தான் குழப்பம் வருது. அதாவது மகாகாளி ரிவருக்கு ஈஸ்ட்ல இருக்கக்கூடியது நேபாள் அப்படின்னு சொன்னோம், வெஸ்ட்ல இருக்கக்கூடியது இந்தியா அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த மகாகாளி ரிவர் அப்படின்றது எங்க தொடங்குது அப்படின்றத மையமா வச்சுதான் லிபுலேக் இந்தியாவிற்கு சொந்தமானதா இல்ல நேபாளுக்கு சொந்தமானதா அப்படின்றதையே நம்மளால முடிவு செய்ய முடியும். ஸோ இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மகாகாளி ஆறு அப்படின்றது காலாபாணி அப்படின்ற ஒரு கிராமத்துல உருவாகுது. இந்த காலாபாணி அப்படின்றது இந்தியாவை சேர்ந்த நகரமா தான் இருக்கு. ஸோ இந்த காலாபாணிக்கு வடக்குல தான் லிபுலேக் இருக்கு. அதாவது இது வந்து மகாகாளி ஆறுக்கு கிழக்குலையும் இல்லை மேற்குலையும் இல்லை, மாறா வடக்குல இருக்கு. அந்த ஏற்கனவே காலாபாணின்ற வில்லேஜ் இந்தியாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. லிபுலேக் அப்படின்ற பிராந்தியமும் இந்தியாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனால இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில லிபுலேக் பகுதியை வந்து நேபாள் உரிமை கோரவே முடியாது அப்படின்றது இந்தியாவோட வாதமா இருக்கு. ஆனா கம்யூனிஸ்ட் நேபாள் வந்து இங்க ஒரு புள்ளியை வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலாபாணியில வந்து மகாகாளி ஆறு வந்து தொடங்கல, மாறா அது அவங்க இன்னொரு ஒரு பிராந்தியத்தை குறிப்பிடுறாங்க. அந்த பிராந்தியம் அப்படின்றது லிபுலேக்க மகாகாளி ஆறுக்கு கிழக்கே கொண்டு வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க குறிப்பிட்டு இதுதான் வந்து ஆரிஜினேட்டிங் பாயிண்ட், அதனால லிபுலேக் எங்களுது தான் அப்படின்னு சொல்றாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நேபாளை ஹிந்து அரசர்கள் ஆட்சி செய்த வரைக்கும் இந்த இஷ்யூ வந்து வெளியாகவே இல்லை. இந்த இஷ்யூ வந்து பெரிய அளவுல ஒரு விவகாரமா சர்ச்சையாவோ வெடிச்சதே கிடையாது. கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த இஷ்யூவே வெடிக்க தொடங்குச்சு. தற்போது இந்தியாவிற்கும் சைனாவுக்கும் இடையில சுமூகமான உறவுகள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்க நம்முடைய அலையன்ஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய சீனாவை நாம இழந்துருவோமோ அப்படின்ற அச்சம் கம்யூனிஸ்டுகளுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் திரும்ப இந்த விவகாரத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினவ். நேர்களே, இது போன்ற முக்கிய தகவல்களை தொடர்ந்து பார்க்கணும்னா இணைந்திருங்கள் Tamil Janam சேனலுடன்.